அடி ஒரு பாட்டு பாரு.
பாடிடா போச்சே. நீ தொட்டு பேச சீக்கிரம் விட்டு போகும் என் ஜுரம், வெட்டி கதை பேச வேணாம் ஆண்டா.
அஜிஜோ, என்ன இப்படி கிளம்பிட்டா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை வந்துச்சிருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு மொத்த பாலையும் உறிஞ்சிட வேண்டியதான். ஐயோ என்னோட மூளை ஓடிச்சே. அப்பாடி வெடிச்சிடா. மறுபடியும் உரிவோம். ஐயோ மறுபடியும் ஓடிச்சிடா. ஐயோ என்ன வெடிய மாட்டேது. ஐயோ என்னடா ஆச்சு இதுக்கு? அப்பா வச்சிச்சிடா. டே கரிசே, அண்ணா வெடி வெடிக்க போறேன், சீக்கிரமா மூக்க மூடு.
என்னடா? அஜிஜோ அப்படியா? இந்த மூடிடுறேன்.
ஆஹா, இவன் ஏன் மூக்க மூடுறான்? அப்போ இங்கே தான் நடக்க போகுது, நம்மளும் முடிக்கும். அப்பாடா.
பாஸ் அவனுக்கு போடாதீங்க, எனக்கு போடுங்க.
இந்த வச்சுக்க.
ஆஹா வருதுடா, இப்போ பார் எப்படி கவுருண்ணா. ஐயோ போச்சுடா.
ஐயா எனக்கு சூப்பர் போ.
டேய் ஆமா குஞ்சே.
ஆரவணி கூப்பிடுதே, என்ன யாரையும் காணும்? நம்மள கூப்பிட்டு மாதிரி இருந்துச்சே. ஒரு வேளை பிரம்மையா இருக்கும். சரி போவோம்.
டேய் உனது ஆமா குஞ்சே.
ஐ ஆரவன். ஆஹா, நம்மள உம்பளகிறதுனே கூப்பிடுறாங்க. இனிமே இங்க கூட கிளம்பிரும்.
டேய் இங்க போற உனது ஆமா குஞ்சே.
ஐ யாரா டேய் வேணாடா சொன்னாடா. யோ நைனா, என்ன நேத்து நைட்டு சரக்கு போட்டு வந்து அம்மா அடிச்சேமே. ஆ நீ நெஞ்சிட்டு இருக்கிற உன் மனசுல எம்மாடி.
பெரிய புடிங்க இவரு, கேள்வி கேட்க வந்துட்டாரு. எங்க ஓத்தாக்கற எங்க ஏத்தி விட்டு வேடிக்கை பார்க்கறாளா? நேற்று வாங்குறது பத்தலையா? ஏய் எங்கடி இருக்க? டேய் பாப்பா கொஞ்சம் பாத்துடா.
ஐயோ எவ கையில மாட்டினா முடிவு பிடிச்சி மூத்திரம் வர வச்சிருவான். டேய் அவ ஏன்டா நீ கூப்பிட்டா வந்துருவாளா? சொல்லிட்டு பாத்தியா ஏன்டா வந்து கூட்டுறான். அவன் கூப்பிட்டா நீ போயிருவியான்.
யோ அவனை வர சொன்னதே நான் தாயா.
எது போச்சுரா.
டேய் சாக்கு வாடா போலாம்.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே.
மூதேவி ஒன்னையும் வளர்த்து என் தலையில கட்டி வச்சிருக்கிறான் பாருங்க ஒப்பன்.
இந்த பாருங்க, எங்க அப்பா பத்தி பேசாதங்க. எங்க அப்பா நான் கேட்டதெல்லாம் வாங்கி தருவார்.
ஐயோ ஐயோ, உங்க அப்பா கிட்ட என்ன கேட்ட?
பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு, juice.
என்கிட்ட என்ன கேட்ட?
என்ன அப்படி பெருசாக கேட்டுவிட்டான்? 5 பவுன் ஆரம், ஒரு 50 பட்டு புடவை.
அடே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஹலோ ஓனரே, தட்டுல சோறு இல்லையா?
என்னடா?
சீக்கிரம் வந்து போடியா, பசிக்குதுல.
அப்படியா? சரி சரி, தட்டை சுத்தம் பண்ணி வை, இந்த வரேன்.
தட்டு சுத்தமாக இருக்கு, சீக்கிரம் வந்து சொல்லியா. ஏழு போ. ஆத்தி எவ்வளோ கையில மாட்டணும், கண்ட இடத்துல கடிப்பாளே. எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஐயோ இந்த சொட்டை பயில்ட்ட துணி சோப்பு போட்டு குளிக்க வைக்காதானா கேக்குறானா? ஆ அரிப்பு தாங்கன்றா எவ்வோ.
என்ன இலை கூட மேய்ச்சிட்டு வந்த? சே, கப்படிக்கிறான்.
இதே ஏய்,
என் கால்லாம் நல்லா தான்டா இருக்கு.
அப்படியா? அப்படின்னா நீ ஏன் வந்து போற? பாய், இதுக்கு மேல என்னால முடியல.
என்னடா
நாங்களா எச்சி ஊறுது பாய். ப்ளீஸ் பாய், சொன்னாலும் கொடுங்க பாய். இப்போ எதையாவது பண்ணணுமே. ஓ, ஓனர் பையன் நிற்கிறான். பாச, இது வேணும், எடுத்துக்கோ.
என்ன
அதை தொட்ட நீ கெட்ட.
போடா சொட்ட. மச்சியா, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு ஜீவி ஜீவா வருது. ஐயோ, என்னால முடியலன்றாயாப்பா. மச்சி, அப்படி என்ன பார்க்காத, எனக்கு வெக வெகமா வருதுடா.
டேய் இந்திரா நில்றா. டேய் டேய் ஒன்றை தாண்டா. இப்போ நீ மட்டும் நிற்கல, எப்படி அடி வாங்குற பாரு என்கிட்ட.
ஏதோ அடிப்பியா? எங்க மேலே கை வைய, வையா, வச்சு பாரு. அடிப்பாராம்ல, அப்பனாச்சேன்னு பார்க்குறேன். இல்லைன்னா அடிச்சு அள்ளி ஆற்றுல கரைச்சிட்டு போயிடும் மத்தக. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைச்சு வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி விடையறும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கே போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ பொங்கல், இது ஏன் இடம்? சத்தம் அந்த பக்கம் போகிறீங்களா?
ஏன்டா அவ்வளோ இடம் கிடக்குது, அங்கெல்லாம் படுக்க முடியா? இங்கே தான் படுத்தாகணுமா?
ஆமாம், வாஸ்துப்படி வடக்கு பார்த்து படுத்தாதான் முகத்தில் போனதெல்லாம் செமிக்கும்.
என் செல்ல குட்டி, என் பட்டுக்குட்டி.
ஆஹா, சிங்கிளாக இருக்கிறது பதில் இப்படி மிங்கிளாக இருந்தால் வாழ்க்கை இன்னும் சூப்பராக இருக்கும் போல் இருக்க. சரி சரி, முதல்ல ஓனர்கிட்ட போய் நமக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்கணும். பாஜா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ தெரியுது எனக்கு.
என்னடா
இப்போ சட்டை போட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
டேய் பார்த்துக்க, ஒன்றும் இல்லைல்ல.
ஆமாம், காலியாக தான் இருக்கு.
இப்போ பாரு.
ஆஹா, எப்படி வந்துச்சு சாப்பாடு? கிளவிட்டியா, உன்னை அடிச்சது தப்பு தான். அதுக்காக இங்கே வந்து உட்காருதே. நாலு பேர் பார்த்தா நம்ம வீடு கௌரவம் என்ன ஆகுறது?
அது நீ அடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
சரிடி, வேணா நாலு அடி வேணா என்ன அடிச்சுக்க. அதுவும் இங்கே அடிச்சு தொலைஞ்சிடாத, என் கௌரவம் போயிடும். வீட்டுக்கு வந்து ரூமுக்குள்ளே விட்டு நாலு குத்து ஒன்றா குத்திக்க, கௌரவமாக வாங்கிக்கிறேன். ப்ளீஸ் ஏஞ்சி வாடி, புள்ளக்குட்டிலாம் ஐயுது. ஆஹா, வீட்டில் யாரும் இல்லை. இப்போ புடுங்கினா கரெக்டாக இருக்கும். டேய், பிஸ்கட் திங்கிற வயசாட உனக்கு கொண்டா.
ஐயோ, இந்த ஓட்டம் ஓடுறானே. டேய் மரியாதையே நின்னுடுறா, நீ எங்கே போனாலும் உன்னை வெட்டாம ஓட மாட்டேன்.
நைனா, உண்மையாவே வெட்ட போறியா?
ஆமாண்டா.
அப்ப வெட்டினா தலை எனக்கு சரியா? ஓடியா ஓடியா, சீக்கிரம் ஓடியா.
என்ன இது சிப்ஸா? சரி தின்னு தின்னு.
என்ன தின்னுட்டு திரும்பிக்கிட்டான்? சரி சாப்பிடும்.
டேய் சத்தமா போய் சாப்பிட்றான். நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்குன்னு கடிக்கிறேன், கடு போவதே இல்லை எனக்கு. யோ என்ன இது மொத்தத்தையும் தின்னு வச்சிருக்க? ஒரு புள்ள இருக்கானே, அவனுக்கு கொஞ்சோண்டு கொடுப்பணும் எங்கேயாவது இருக்கா அவனுக்கு? சரி தின்னத்தான் தின்ன, கவர்ல ஒன்னு ரெண்டாவது விட்டு வச்சியா, மொத்தத்தையும் வயிற்று நெக்கி வச்சிருக்க. இப்ப பாரு எப்படி யாருன்னு. ஐயம்மா போச்சுடா. டேய் எவனா சிரிக்கிறது?
அஜிஜோ போச்சுடா.
என் புள்ள கீழே விழுந்தது உனக்கு சிரிப்பா இருக்கா? செத்தடா நீ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
கேட்ட ஓபன் பண்ணி சொல்லலாம் கீச்சர்றா அவனை. டேய் இன்னொரு வாட்டி என் மேல கை பட்டுச்சு அப்புறம் கழுவுற கையில தான் திங்கணும் பாத்துக்க. அச்சிச்சோ பாக்குறானே பாக்குறானே, நம்ம தான் கீச்சம்னா கண்டுபிடிச்சிருவானா? ஓகேடா, நம்மளே வேற குறு குறுன்னு பாக்குறான். யோ அந்தாண்ட ஒருத்தன் இருக்காயா, அவனையும் பாரியா.
ஆத்தி என்ன பாரு நம்ம பக்கம் திரும்பிச்சு. யோ பஸ்ஸு நான்லாம் கிழிக்கல, அந்த வெள்ளை உழவு தான் கிழிச்சான்.
டேய் போட்டு கொடுக்குறோம். போச்சுடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும், கத்திரி.
இறா வரேன் எப்ப பார். என்ன சவுண்டு கேக்குதா? கேக்குதாடா? நேற்று நீ அமுகூல எனக்கு எப்படி இருக்கும், இன்னைக்கு நீ மாட்டினடி.
டேய் ஏன்டா அவனை தொல்லை பண்ணுற?
அப்பாடா நேற்று என்ன அவன் சொல்ல பண்ணவங்கள வாயை மூட்டு இன்னைக்கு வந்து கேட்குறான். மூட்டு படி.
டேய் இங்கே வர்றா, அந்த ஒரு வளையத்தை ரெண்டு வளையமாக மாற்ற போகிறேன். ஓம் கிரீம் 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 ஆ டிச்சிக்கா. எப்படி?
ஏண்டா இதெல்லாம் ஒரு வித்தையாடா? ஐயோ இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக இன்னும் இவங்ககிட்ட என்னென்ன கொடுமெல்லாம் அனுபவிக்க போடுறோம்.
நீ கவலைப்படாதியா, நீ நானும் என்ன வேணாலும் பண்ணலாம். இங்கே ஏன்னு கேட்கறதுக்கு யாரும் கிடையாது.
ஏன் இல்லை நான் இருக்கனே. பாரு பாரு, மூக்க துடைக்கிறது என்ன, வாயை துடைக்கிறது என்ன, இவங்க அக்க போற தாங்க முடியலையா? இந்த வர இரு ஆக்குச்சுக்கோ.
டேய் நீ தானே முட்டின?
சத்தியமா நான் தான்.
ஏன்டா முட்டின?
அது ஒன்றும் இல்லை, பொறாம பொங்கிருச்சு அதான்.
டேய் நீ எந்தர்றா.
நீ எந்திரா.
டேய் நீ எந்தர்றா.
டேய் நீ எந்திரா.
டேய் ஓனர் பார்க்குறான்டா.
அவனா வச்சுப்பேன்
டேய் சொன்னா கேட்டா அப்படி பேசாதடா.
அப்படின்னு பேசுவான்.
டேய் வேணாண்டா அடிச்சிருவான்டா.
டேய் அவன் ஒரு தொட நினைக்கடா, உனக்கு தெரியாதா?
டேய் அப்படியாடா, அப்போ நானும் திட்டிக்குவா.
திட்டிக்கிடா.
சொட்டப்பைய.